வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 மாசத்துல நடைபெறவிருக்கிறது. தேர்தல் சம்பந்தமான நகர்வுகள் அப்படின்றது வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. தேர்தல் சம்பந்தமான சர்ச்சை SIR special intensive revision வரைவு வாக்காளர் திருத்தம் அப்படின்றது வேகம் எடுத்து போயிட்டு இருந்தது. அதுல வந்துட்டு கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களினுடைய பெயர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்குது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது. மறைந்தவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி அவங்க அந்த இடத்துலயே பெர்மனண்டா செட்டில்ட் ஆனவங்க, அதே நேரத்துல 2 இடத்துல வாக்காளர் அடையாள அட்டை இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியல்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வந்துட்டு நீக்கப்பட்டிருந்தாங்க. அதுல 6.5 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 6.5 லட்சம் பேர் வந்துட்டு தமிழகத்துல பீகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க தமிழகத்தினுடைய தேர்தலில் அடுத்த வருஷம் வாக்களிக்க போறாங்க. தமிழக மக்கள் அவங்களுடைய தலைவர் யாரா வரணும் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கும் பொழுது பீகார்ல இருந்து வந்த ஒரு பெரும் கூட்டம் அவர்களினுடைய பங்களிப்போட தமிழகத்துல அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது ஜனநாயகத்துக்கு ஒரு பேராபத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் சொல்ல, அதற்கப்புறம் அப்படியே வந்துட்டு திருமாவளவன், வைகோ இவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ப. சிதம்பரம் மாதிரியான ஒரு முன்னாள் அமைச்சரா இருந்தவர் இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா தேசிய அளவுல ஒரு பெரிய செய்தியா மாறிடுச்சு. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு பீகார்லையும் வந்துட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பா பிஜேபி அண்ட் நிதிஷ்குமார், JDU இவர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பீகாரிகள் வந்துட்டு அங்க போய் வாக்களிக்க போறாங்க, எங்களுடைய அரசியல்ல இவங்களுடைய தலையீடா அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் அங்கம் வகிக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை அங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, உங்களை வந்துட்டு தவறா சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்களாம். இந்த விஷயம் ஆர்ஜேடியினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவரை கொஞ்சம் வந்துட்டு அப்செட்ல ஆழ்த்தி இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு கனிமொழி மாதிரியான எம்பிஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்க வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க பொத்தாம் பொதுவா நார்த் இந்தியால இருந்து வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு ஹிந்திக்காரங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆள்கள் சொல்லுவாங்க. ஸோ ஹிந்திக்காரங்களுக்கு ஈக்குவலா பெங்காலிஸும் வந்துட்டு இருக்கிறாங்க, நார்த் ஈஸ்ட்ல இருந்தும் பலர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாம பொத்தாம் பொதுவா ஹிந்திக்காரங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நார்த் இந்தியால இருந்து வர்றவங்க எல்லாருமே பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல இருந்து வர்றவங்கலயே அதிகபட்சமா புலம் பெயர்றவங்க இஸ்லாமியர்கள், Yadavs and schedule caste. So இவர்கள் தான் அதிகமா வராங்க. ஸோ இவர்கள்லாம் வந்துட்டு பிஜேபிக்கு வாக்கு செலுத்தாதவர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் பிஜேபியினுடைய ஓட் பேங்க் கிடையாது. ஸோ அவர்கள் இந்திய அலையன்ஸுக்கு தான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது பிஜேபியினுடைய ஓட் பேங்கா இல்லாத ஒரு பர்சன்ஸ் அங்கேயும் சேர முடியாம போயிடும். இங்க பீகார்லையுமே வந்துட்டு அவர்கள் அதை பிரச்சாரம் பண்ணி தங்களுடைய வாக்காளர்களை அதிகப்படுத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அது பீகார் மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க பெரும்பாலும் சிறுபான்மையின சமூகம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க அப்படின்றதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ இதை கேட்ட உடனே திமுக வந்துட்டு இங்க வந்திருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள்ல யார் எவ்வளோ பர்சன்டேஜ்ல இருக்கிறாங்க, that is வந்துட்டு சிறுபான்மையினர், பட்டியல் சமூகத்தினர் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சர்வையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்திகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படின்றது முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கூட வந்துட்டு தொடர்ந்து சர்ச்சையா போயிட்டே இருக்குது. பார்க்கலாம் இது வரும் நாட்கள்ல தமிழக அரசியல்ல இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு பெரும் பேசு பொருள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.